கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஆதாமை கூப்பிட்டு, நீ எங்கே இருக்கிறாய் என்றார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்கிற ஒரு காரியம், நீ எங்கே இருக்கிறாய்? தோட்டம் என்பது சபை. சபைக்குள்ள இருக்கிறியா, சபையை விட்டுட்டு வெளியில இருக்கிறியா அப்படின்னு கர்த்தர் கேட்கிறார். உலகத்தின் கனி அது மாம்சத்தின் கனி. ஆனா சபைக்குள்ள இருக்கிற கனியும் அது தேவனுடைய அன்பான நல் மருந்து. தேவனுடைய ஒவ்வொரு வார்த்தைகளும் நம்மளை தேற்றி வழி நடத்தும். அதுவே தேவனுடைய சபை. சபையில கொடுக்கிற ஒவ்வொரு கனிகளும் நம்மளை தேற்றி வழி நடத்தும். ஆனா தோட்டத்துக்கு வெளியில இருக்கிற கனியோ அது பாவத்தின் கனி. அதனாலதான் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், நீ எங்கே இருக்கிறாய்? இன்னைக்கு இந்த வார்த்தையில கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொருவரும் கர்த்தர் உங்களை பார்த்து கேட்கிற கேள்வி, நீ எங்கே இருக்கிறாய்? நீங்க தோட்டத்துக்குள்ள இருந்தீங்கன்னா, இன்னைக்கு நீங்க தோட்டத்துக்குள்ள இருந்தீங்கன்னா கர்த்தருடைய நாமம் உங்களை உங்கள் மூலமாக மகிமைப்படும். தோட்டத்துக்கு வெளியில இருக்குமானால் தேவனுடைய அன்பான பிள்ளைகளை தோட்டத்துக்குள்ள வாங்க. தேவனுடைய சத்திய வார்த்தைகளை கேளுங்க. சத்திய வார்த்தைகள் மூலமாக தேவன் உங்க ஒவ்வொருவரையும் வழிநடத்துவாராக. ஆமென்.